இன்று முடியரசர்களின் முடியை பறித்து குடிமக்களின் தலையில் சூடிய நாள். இன்று முடியரசர்களின் முடியை பறித்து குடிமக்களின் தலையில் சூடிய நாள். இப்போது இரத்த வாடையின்றி சுத்த சைவமாக மாறிவிட்டது முடியரசர்களின் வாழ். இன்று முடியரசர்களின் முடியை பறித்து குடிமக்களின் தலையில் சூடிய நாள். இப்போது இரத்த வாடையின்றி சுத்த சைவமாக மாறிவிட்டது முடியரசர்களின் வாழ். இந்நாளில் முன்னாளைய முடியரசர் முடியை இழந்து குடிமக்களைப் போல அடிமட்டத்திற்கு வந்துவிட்டார். இந்நாளில் முன்னாளைய முடியரசர் முடியை இழந்து குடிமக்களைப் போல அடிமட்டத்திற்கு வந்துவிட்டார். இந்நாளில் அவர்கள் சட்டம் போடும் பட்டம் பதவியை அடிமட்டத்தில் இருந்த குடிமக்களிடமே தந்துவிட்டார். நாம் இன்று நம் இந்திய குடியரசின் எழுபத்தி ஆறாவது பிறந்த தினத்தை கொண்டாடுகிறோம். நாம் இன்று நம் இந்திய குடியரசின் எழுபத்தி ஆறாவது பிறந்த தினத்தை கொண்டாடுகிறோம். ஜாதி மத இன பேதங்களை கடந்து இந்திய தாயின் மக்களாக ஒன்றாக இணைந்து பண்பாடுகிறோம். இந்தியா பாசத்திற்கு பஞ்சமில்லாத தேசம். இந்தியா பாசத்திற்கு பஞ்சமில்லாத தேசம். இந்திய நெஞ்சத்தில் இருப்பது வஞ்சகமில்லாத பாசம். இந்தியாவில் மொழிகள் பல இருந்தாலும் பண்பாடு ஒன்றுதான். இந்தியாவில் மொழிகள் பல இருந்தாலும் பண்பாடு ஒன்றுதான். அதை உலகிற்கு வெளிப்படையாய் காட்டுவது இன்றுதான். இன்று இந்திய திருநாட்டில் நூற்று நாற்பது கோடி மக்கள் வாழ்கிறார். இன்று இந்திய திருநாட்டில் நூற்றி நாற்பது கோடி மக்கள் வாழ்கிறார். இத்திருநாட்டை நம்மில் ஒருவரான நரேந்திர மோடிதான் ஆள்கிறார். இன்று இந்திய திருநாட்டில் நூற்று நாற்பது கோடி மக்கள் வாழ்கிறார். இத்திருநாட்டை நம்மில் ஒருவரான நரேந்திர மோடிதான் ஆள்கிறார். கொடை குணம் கொண்ட இந்த நாட்டில் இராணுவ படைபலமும் உண்டு. கொடை குணம் கொண்ட இந்த நாட்டில் இராணுவ படைபலமும் உண்டு. அடைக்கலம் தேடி வருவோருக்கு இந்தியா அருமையாக செய்கிறது பெருமையோடு தொண்டு. ஜனங்கள் ஆளும் இத்திருநாட்டில் இனங்கள் பல இருந்தாலும் குணம் ஒன்றுதான். ஜனங்கள் ஆளும் இத்திருநாட்டில் இனங்கள் பல இருந்தாலும் குணம் ஒன்றுதான். அதை உலகிற்கு பொதுவெளியில் வெளிச்சம் போட்டு காட்டுவது இன்றுதான்.
இந்தியர் நாம் ஒன்றிணைந்து வாழ்வதால் பல சிக்கல்களை மக்கள் நாம் வென்று வருகிறோம். இந்தியர் நாம் ஒன்றிணைந்து வாழ்வதால் பல சிக்கல்களை மக்கள் நாம் வென்று வருகிறோம். இந்தியா வலிமையாய் இருந்தாலும் எளிமையாய் வாழும் நாம் அதன் பெருமை இன்று பெறுகிறோம். இந்தியர் நாம் ஒன்றிணைந்து வாழ்வதால் பல சிக்கல்களை மக்கள் நாம் வென்று வருகிறோம். இந்தியா வலிமையாய் இருந்தாலும் எளிமையாய் வாழும் நான் அதன் பெருமை இன்று பெறுகிறோம். இந்தியா பன்முகத்தன்மை கொண்ட நாடு. இந்தியா பன்முகத்தன்மை கொண்ட நாடு. இந்திய பெண்களிடம் புன்னகை இருந்தாலும் இந்திய பெண்களின் புன்னகைக்கு ஏது ஈடு? இந்தியா பன்முகத்தன்மை கொண்ட நாடு. இந்திய பெண்களிடம் புன்னகை இருந்தாலும் இந்திய பெண்களின் புன்னகைக்கு ஏது ஈடு? இன்னகமான் தென்னகத்து மொழி tamil. இன்னகமான் தென்னகத்து மொழி tamil. என் தாய்மொழியின் தன்மையோ தேன் மழை பொழியும் வான் முகில். என்னகமான் தென்னகத்து மொழி tamil. என் தாய்மொழியின் தன்மையோ தேன் மழை பொழியும் வான் முகில். தமிழ் மொழியின் ஒலித்தன்மை தேன் துளிகள் போல இனிக்கும். தமிழ் மொழியின் ஒலித்தன்மை தேன் துளிகள் போல இனிக்கும். தமிழ் பண்பாடோ வேற்றுமையில் ஒற்றுமையை காண பணிக்கும். இந்தியா நம் தேசம். இந்தியா நம் தேசம், அது நம் சிந்தையில் இருக்கிறது செய்கிறது வாசம். இந்தியா நம் தேசம், அது நம் சிந்தையில் செய்கிறது வாசம். ஆட்சிக்கு எவர் வந்தாலும் குறையாது அதன் மீது உள்ள பாசம். உலக அரங்கில் மலரட்டும் இந்தியாவின் செல்வாக்கு. உலக அரங்கில் மலரட்டும் இந்தியாவின் செல்வாக்கு. இந்தியர் அனைவருக்கும் இந்திய குடியரசு தின நல்வாழ்த்து. உலக அரங்கில் மலரட்டும் இந்தியாவின் செல்வாக்கு. இந்தியர் அனைவருக்கும் இந்திய குட குடியரசின் நல்வாழ்த்து. இந்தியர் வள வாழட்டும் நலமுடன். இந்தியர் வாழட்டும் நலமுடன். இந்தியா வளரட்டும் வளமுடன். இந்தியா வாழட்டும் நலமுடன். இந்தியா வளரட்டும் வளமுடன்.